வணக்கம். நாம இன்னைக்கு பேச போற விஷயம் கொஞ்சம் கனமானது, ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். மனித துன்பம். இத பத்தி நாம வழக்கமா யோசிக்கிற விதத்தையே ஒரு ஒரு மாத்தி போடக்கூடிய சில பார்வைகளை நீங்க அனுப்புன மூலங்கள்ல இருந்து நாம எடுக்க போறோம்.
ஆமா.
உங்க சோர்ஸ் மெட்டீரியல்ல ஒரு விஷயம் என்ன பிடிச்சு உலுக்கிடுச்சு உண்மையா சொல்லணும்னா. புத்தர் ஒரு கடவுள் இல்ல, நம்மள மாதிரி கஷ்டப்பட்ட ஒரு மனுஷன் அப்படின்னு சொல்றது.
ஆமா, அதுதான் அடித்தளமே.
இதுதான் நமக்கும் அவருக்கும் இருக்கிற ஒரு ஒரு கனெக்ஷன் பாயிண்ட்னு சொல்லுது. இதுவே ஒரு பெரிய திறப்பு இல்லையா?
நிச்சயமா. இதுல இருக்கிற ஆச்சரியமே அதுதான். நாம பொதுவா ஆன்மீகத்தை துன்பத்திலிருந்து தப்பிக்கிற ஒரு வழியா பாக்குறோம். ஆனா உங்க மூலங்கள் என்ன சொல்லுதுன்னா, புத்தர் அப்படி சொல்லவே இல்ல.
அப்படியா?
45 வருஷமா நான் துன்பத்தையும் துன்பத்தை மாற்றுவதையும் மட்டுமே போதிக்கிறேன் அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லியிருக்காரு. அதாவது துன்பம் ஒரு பிரச்சனை இல்ல, அதுதான் பாதையே.
ஓஹோ.
இதுக்கு விமலகீர்த்தியோட ஒரு மேற்கோள் ரொம்ப அழகா பொருந்தும். உலகம் நோயில் இருப்பதால் நானும் நோயில் இருக்கிறேன் அப்படின்னு. நம்மளோட தனிப்பட்ட வலி இந்த உலகத்தோட வலியிலிருந்து வேற இல்லைன்னு இது புரிய வைக்குது.
கரெக்ட். இது ஏதோ தத்துவ மாதிரி இல்லாம ரொம்ப உண்மையா உணருது. நம்மள சுத்தி இருக்கிறவங்க கஷ்டப்படும் போது அது நம்மையும் பாதிக்குது இல்லையா?
ஆமா ஆமா.
சரி, அப்போ இந்த துன்பத்தை எப்படி அணுகுறது? தப்பிச்சு ஓடக்கூடாதுன்னா வேற என்னதான் வழி இருக்கு?
இதுக்கு உங்க மூலங்கள்ல ஒரு நல்ல உருவகம் இருக்கு. துன்பம் ஒரு கடல் மாதிரி பரந்து விரிஞ்சது. ஆனா அதே சமயம் அதோட கரையையும் நம்மால பார்க்க முடியும்னு சொல்லுது.
கரையையும் பார்க்க முடியும்.
ஆமா. அதாவது துன்பம் நம்மள முழுசா மூழ்கடிச்சிடாது, அதுக்கு ஒரு எல்லை இருக்கு, ஒரு தீர்வு இருக்குங்கிற ஒரு நம்பிக்கையை இது கொடுக்குது.
இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில எப்படி? மனசு ரொம்ப வலிக்கும்போது அந்த கரையெல்லாம் கண்ணுக்கு தெரியாதே. ஒரு ஒரு கடல் நடுவுல தத்தளிக்கிற மாதிரி தானே இருக்கும்.
நிச்சயமா அந்த உணர்வு ரொம்ப இயல்பானது. அதுக்கு தான் இன்னொரு உதாரணமும் சொல்லப்படுது. உங்க தோட்டத்துல ஒரு 10 மரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
சரி.
அதுல ஒரே ஒரு மரம் மட்டும் நோய் வாய்ப்பட்டிருக்கு. நம்ம கவனம் எல்லாம் சுவாபாவிகமா அந்த ஒரு மரத்து மேலதான் இருக்கும் இல்லையா?
ஆமா, அதுக்கு என்ன ஆச்சுன்னு தான் பாப்போம்.
அதுக்கு என்ன பண்றது, எப்படி சரி பண்றதுன்னு யோசிப்போம். அது சரிதான். ஆனா அந்த ஒரு மரத்துக்காக நல்லா ஆரோக்கியமா பூத்து குலுங்குற மத்த 9 மரங்களையும் பார்க்காம விட்டுடக்கூடாது.
ஆஹா, இது ரொம்ப அருமையான பார்வை. அதாவது நம்ம மனசுல வலி இருந்தாலும் வாழ்க்கையில இருக்கிற மத்த நல்ல விஷயங்களை கவனிக்க மறக்க கூடாதுன்னு சொல்றீங்க.
கரெக்ட்.
ஒரு அழகான சூரிய அஸ்தமனம், ஒரு குழந்தையோட சிரிப்பு, இல்லனா ஒரு கப் சூடான டீ, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்.
ஆமா, அந்த சின்ன விஷயங்கள்ல தான் பெரிய சக்தி இருக்கு.
ஆனா எனக்கு ஒரு கேள்வி வருது. சில சமயம் வலி அதிகமா இருக்கும்போது இது ஒரு மாதிரி ஒரு டாக்ஸிக் பாசிட்டிவிட்டி மாதிரி தெரியாதா? வலியில இருக்கும்போது சந்தோஷமா இருன்னு சொல்ற மாதிரி.
ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. இங்க ஒரு சின்ன ஆனா ஆழமான வித்தியாசம் இருக்கு. உங்க மூலங்கள் வலிய புறக்கணிக்க சொல்லல, அந்த நோய்வாய்ப்பட்ட மரத்தை கவனிக்காதேன்னு சொல்லவே இல்ல. அதை கவனிங்க, அதுக்கு தேவையானதை செய்யுங்க. ஆனா அது மட்டுமே உங்க உலகம் ஆயிடக்கூடாதுங்குது. துன்பத்தை அங்கீகரிக்கணும். ஆமா, எனக்கு வலிக்குதுன்னு ஒப்புக்கணும்.
ஓகே? ஆனா அதே சமயம் இந்த வலியையும் தாண்டி என் வாழ்க்கையில நல்ல விஷயங்களும் இருக்குன்னு நமக்கு நாமே ஞாபகப்படுத்திக்கணும். மூலத்துல சொல்ற மாதிரி துன்பப்படுவது மட்டும் போதாது.
துன்பப்படுவது மட்டும் போதாது.
ஆமா, துன்பத்திலேயே மூழ்கி அதிலேயே ஊழறது நமக்கோ மத்தவங்களுக்கோ எந்த வகையிலும் உதவாது.
புரியுது. இது ஒரு சமநிலையை உருவாக்குறத பத்தி பேசுது. வலியையும் அங்கீகரிக்கணும், வாழ்க்கையோட அழகையும் ரசிக்கணும். சரி, இந்த கருத்துக்களுக்கெல்லாம் ஒரு உயிர் கொடுக்கற மாதிரி நீங்க அணுக்குன மூலங்கள்ல ஒரு கவிதை இருக்கு.
ஆமா.
ஆசிரியரோட சொந்த அனுபவத்திலிருந்து வந்த மாதிரி தெரியுது.
ஆமா, தத்துவமா பேசுறதை விட ஒருத்தரோட சொந்த அனுபவம் நம்ம மனசுல ஆழமா பதியும் இல்லையா? இந்த கவிதை போர்க்காலத்துல வளர்ந்த ஒருத்தரோட வலியை அப்படியே படம் பிடிச்சு காட்டுது. தத்துவங்கள்லாம் எப்படி ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையில உண்மையா மாறுதுங்கிறதுக்கு இது ஒரு சக்தி வாய்ந்த சாட்சி.
அந்த கவிதையோட முதல் வரியே ரொம்ப ஆழமா இருக்கு. என் இளமை ஒரு காய்ப்பழம், உன் பற்கள் அதில் தடங்களை விட்டுச் சென்றன. அடடா, என்ன ஒரு படிமம்!
ஆமா, ஒரு பழுக்காத புளிப்பான பழம், அதுல பதிஞ்சிருக்கிற பல் தடம்.
ஒரு முழுமையடையாத ஒரு கசப்பான இளமை பருவத்தையும் அதுல ஏற்பட்ட ஆறாத வடுவையும் இதை விட அழகா சொல்ல முடியாது.
கரெக்ட். அந்த காய்ப்பிழங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். அது ஒரு பழுத்த இனிப்பான பழமா இருந்திருக்க வேண்டியது. ஆனா காலம் அதுக்கு முன்னாடியே அதை கடிச்சு வடுபடுத்திடுச்சு.
ஆமா.
அடுத்த வரிகள் இதை இன்னொரு படி மேல கொண்டு போகுது. உன்னை நேசிக்க கற்றுக்கொண்டதிலிருந்து என் ஆன்மாவின் கதவு நான்கு திசை காற்றுக்கும் அகலத் திறந்து விடப்பட்டது.
இங்க உன்னைன்னு சொல்றது யார, இல்ல எத? அந்த வலியையா, துன்பத்தையா? துன்பத்தை நேசிக்க கத்துக்கிறதுனா என்ன? இது கொஞ்சம் கொஞ்சம் குழப்பமா இருக்கே. நம்ம இயல்புக்கு எதிரான விஷயமாச்சே.
கரெக்டான கேள்வி. இதுதான் இங்க இருக்கிற திருப்பமே. இங்க நேசிப்பதுன்னா அந்த வலியை ரசிக்கிறதுன்னு அர்த்தம் இல்ல.
அப்போ
அந்த வலியை எதிர்த்து சண்டை போடாம அதோட இருப்ப ஏத்துக்கிறது. ஆமா, நீ இங்க தான் இருக்கன்னு சொல்லி அதை வெறுக்காம அதோட உட்கார கத்துக்கிறது.
ஓகே.
அப்படி ஏத்துக்க ஆரம்பிச்ச உடனேயே ஒரு மாற்றம் நடக்குது. ஆன்மாவின் கதவு திறக்குது. இதுதான் விழிப்புணர்வு. வலியை எதிரியா பாக்குற வரைக்கும் நம்ம கதவுகள் மூடியே இருக்கும். அதை புரிஞ்சுக்க முயற்சிக்கும் போது பிரபஞ்சத்தோட நம்மளை இணைக்கிற கதவு திறக்குது.
வாவ்! அப்போ இது ஒரு விதமான சரணடைதல். எதிர்த்து போராடுறதுக்கு பதிலா அத புரிஞ்சுக்க முயற்சி பண்றது.
மிகச்சரியா சொன்னீங்க.
கவிதை இதோட முடியலையே, அது தனிப்பட்ட வழியை தாண்டி எங்கேயோ போகுது.
ஆமா, அடுத்த வரிகள்ல தான் இந்த அலசலோட மையக்கருத்தே இருக்கு. இந்த நூற்றாண்டே நெருப்பெரிக்கிறது. மலைகளும் காடுகளும் அதன் அடையாளத்தை தாங்குகின்றன. இங்க பாருங்க, அந்த காய்ப்பழம்ல இருந்த வலி இப்போ ஒரு நூற்றாண்டையே எரிக்கிற நெருப்பா மாறுது. ஒருவேளை வியட்நாம் போர் மாதிரியான ஒரு பெரிய வரலாற்று சோகத்தோட பின்னணியில இத பார்க்கணும்.
ஆமா.
இது என்னோட வலி மட்டும் இல்ல, இது என் தலைமுறையோட வலி, என் தேசத்தோட வலி, இந்த உலகத்தோட வலின்னு விரியுது. அந்த தனிப்பட்ட வடு ஒரு சமூக வடுவோட அடையாளமா மாறுது.
அடேயப்பா, ஒரு சின்ன கவிதை எவ்ளோ விஷயங்களை சொல்லுது. தனிப்பட்ட துன்பம் எப்படி பிரபஞ்ச துன்பத்தோட இணையுதுங்கிறதுக்கு இது ஒரு நேரடி உதாரணம். ஆசிரியர் இதுக்கப்புறம் இத பத்தி நேரடியாவே பேசுறாரு இல்லையா?
ஆமா, கவிதைக்கு அப்புறம் அவர் சொல்றார், விழிப்புணர்வின் கதவு ஒருமுறை திறக்கப்பட்டால் அதை மூட முடியாது. என்னுள் இருக்கும் போரின் காயங்கள் இன்னும் முழுமையாக ஆறவில்லைன்னு ஒப்புக்கிறார்.
அதாவது வலி இன்னும் இருக்கு.
வலி இன்னும் இருக்கு, ஆனா அதை பார்க்கிற பார்வை மாறிடுச்சு. சில ராத்திரிகள்ல அவர் தூங்காம விழிச்சிருந்து தன்னோட மூச்சால தன்னோட மக்களையும் நாட்டையும் இந்த முழு உலகத்தையும் அரவணைக்கிறதா சொல்றார். இதுதான் அந்த இணைப்பு. தன்னோட துன்பத்தை புரிஞ்சுக்க ஆரம்பிச்சதும் மத்தவங்களோட துன்பத்தையும் அவரால உணர முடியுது. துன்பம் இல்லாம இந்த வளர்ச்சி இல்ல.
இது நம்மள இந்த அலசலோட மிக முக்கியமான பகுதிக்கு கூட்டிட்டு வருது. துன்பத்தை ஒரு புனிதமான உண்மையா பாக்குறது.
ஆமா.
உங்க மூலங்கள்ல ஒரு வரி இருக்கு. தயவு செய்து உங்கள் துன்பத்திலிருந்து ஓடாதீர்கள், அதை அரவணைத்து மதியுங்கள். எனக்கு இதுதான் ரொம்ப சவாலான விஷயமா தெரியுது.
நிச்சயமா.
நம்மளோட எல்லா இயல்புகளுக்கும் எதிரானது இது. மனசு கஷ்டமா இருந்தா ஒரு சினிமா பாரு, நண்பர்களோட வெளிய போ, கவனத்தை திசை திருப்புன்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனா இங்க அது நேருக்கு நேரா சந்திக்க சொல்றாங்க.
சரிதான், இதுதான் புத்த போதனைகளோட மையப்புள்ளியே. மூலங்கள்ல என்ன சொல்லப்படுதுன்னா, புத்தர்கிட்ட போய் அவர் பக்கத்துல உட்கார்ந்து உங்க வலிய அவருக்கு காட்டுங்கன்னு.
புத்தர்கிட்டயா?
இது ஒரு உருவகம். புத்தர்னா நமக்குள்ள இருக்கிற அமைதியான, கருணையான, விழிப்பான ஒரு பகுதி. அந்த பகுதி முன்னாடி நம்ம வலிய வைக்கணும்.
சரி.
அவர் என்ன பண்ணுவார்? ஆறுதல் சொல்லி சமாதானப்படுத்த மாட்டார். மாறாக அன்பு, இரக்கம், முழு கவனத்தோட நம்மள பார்த்து நம்ம துன்பத்தை அரவணைச்சு அதை இன்னும் ஆழமா பார்க்க வழிகாட்டுவார்.
ஆழமா பாக்கறது மாதிரி என்ன அர்த்தம்? ஒரு வலியையே உத்து உத்து பாத்துட்டு இருந்தா அது அதிகமாக தானே செய்யும்?
நல்ல கேள்வி. இங்க ஆழமா பார்க்கறதுனா வெறும் வலியே நினைச்சு வருத்தப்படுறதில்ல, அந்த வலியோட வேர் என்னன்னு பார்க்கறது.
வேர்.
ஆமா, இந்த உணர்ச்சி எங்கிருந்து வருது, இதோட காரணம் என்ன, இது எனக்கு என்ன சொல்ல முயற்சி பண்ணுது அப்படின்னு ஒரு விஞ்ஞானி மாதிரி ஆராயறது.
உதாரணத்துக்கு உங்களுக்கு கோபம் வருதுன்னா கோபத்திலேயே மூழ்காம இந்த கோபத்துக்கு அடியில என்ன இருக்கு, ஒருவேளை பயம் இருக்குமா, இல்ல ஏழாமை இருக்குமான்னு பாக்குறது.
ஓ,
அப்படி பார்க்கும்போது அந்த கோபத்தோட சக்தி மெதுவா குறைய ஆரம்பிக்கும்.
அப்போ அந்த உணர்ச்சியோட சண்டை போடாம அதோட நண்பனாகி அது சொல்றத கேட்க முயற்சி பண்றது.
எக்ஸாக்ட்லி.
இதுதான் புத்தர் துன்பத்தை ஏன் ஒரு புனிதமான உண்மைன்னு சொன்னாருங்கிறதுக்கு காரணமா இருக்குமோ? மிக சரியா சொன்னீங்க. அதான் முக்கியமான புள்ளி. துன்பம் ஏன் புனிதமானது? ஏன்னா அதுக்குள்ளதான் விடுதலைக்கான பாதை ஒளிஞ்சிருக்கு.
விடுதலைக்கான பாதையா?
ஆமா, அது ஒரு சாபம் இல்ல, அது ஒரு திறவுகோல். ஒரு இருட்டு அறைக்குள்ள நம்ம மாட்டிட்டு இருக்கோம்னு வைங்க. அந்த இருட்டு தான் பிரச்சனைன்னு நாம நினைப்போம். ஆனா அந்த இருட்டுக்குள்ள தான் அந்த அறையை விட்டு வெளியே போறதுக்கான கதவு இருக்கு. அந்த கதவை தேடணும்னா நாம இருட்டுக்குள்ள போகணும், அதை எதிர்கொள்ளணும். துன்பம்ங்கிற இருட்டுக்குள்ள தான் அமைதி, விடுதலைங்கிற கதவு இருக்கு. அதனால தான் அது புனிதமானது.
வாவ்! இந்த பார்வை இது துன்பத்தை நம்ம பாக்குற விதத்தையே தலைகீழ மாத்துது. அது ஒரு எதிரி இல்ல, அது ஒரு வழிகாட்டிங்கிறீங்க.
ஆமா.
நம்ம காயங்களை புரிதலோடையும் இரக்கத்தோடையும் அணுகும்போது நம்மள நாமே குணப்படுத்திக்க முடியும். அது மட்டுமல்லாம உலகத்தோட காயங்களையும் குணப்படுத்த முடியும்னு உங்க மூலங்கள் சொல்லுது. அது எப்படி சாத்தியம்?
அதுவும் ரொம்ப எளிமையானது தான். நம்மளோட கோபம், பயம், பொறாமை இதையெல்லாம் நம்ம புரிஞ்சுக்க ஆரம்பிக்கும் போது மத்தவங்க ஏன் அப்படி நடந்துக்கிறாங்கன்னு நமக்கு புரிய ஆரம்பிக்கும்.
சரி.
ஒருத்தர் நம்ம மேல கோவப்படுறாருன்னா அவரோட கோபத்தை மட்டும் பார்க்காம அதுக்கு பின்னால இருக்கிற அவரோட வலியையும் பயத்தையும் நம்மால பார்க்க முடியும். அப்படி பார்க்க ஆரம்பிக்கும் போது அவங்க மேல நமக்கு கோபத்துக்கு பதிலா இரக்கம் வரும்.
ஆமா, அது உண்மைதான்.
இதுதான் உலகத்தோட காயங்களை குணப்படுத்துறதோட முதல் படி. மாற்றம் நம்ம கிட்ட இருந்து தான் தொடங்குது.
ஆக இந்த ஒட்டுமொத்த அலசலோட சாராம்சம் இதுதான் நினைக்கிறேன். துன்பம்ங்கிறது அமைதிக்கு ஒரு தடை இல்ல, அது அமைதியை அடையறதுக்கான வழியே தான்.
கரெக்ட்.
இவ்வளவு நாளா நாம ஒரு எதிரி கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடிட்டு இருந்திருக்கோம். ஆனா இந்த மூலங்கள் என்ன சொல்லுதுன்னா, நில்லுங்க, திரும்புங்க, அந்த எதிரின்னு நீங்க நினைக்கிறவரோட கையை பிடிங்க, அவரு உங்களுக்கு வழிகாட்டுவார்னு சொல்லுது.
அருமையா தொகுத்தீங்க. அத ஒரு வழிகாட்டியா பார்க்க ஆரம்பிக்கும் போது அதோட தன்மை மொத்தமா மாறிடுது. அது நம்மள அழிக்க வர்ற சக்தியா தெரியாது, நம்மள வளர்க்க வர்ற ஒரு ஆசானா தெரியும்.
சரி, இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி இத கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்காக ஒரு சிந்தனையை விட்டுட்டு போலான்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா.
உங்க மூலங்கள்ல இருந்த அந்த ஒரு வரியை மறுபடியும் எடுத்துக்கலாம். உங்கள் வலியை அவருக்கு காட்டுங்கள். இத ஒரு நிமிஷம் ஆழமா யோசிச்சு பாருங்க. அவருங்கிறது புத்தரா இருக்கலாம், கடவுளா இருக்கலாம், இல்லனா உங்களுக்குள்ளேயே இருக்கிற அந்த அமைதியான, தீர்ப்பு சொல்லாத கருணையான ஒரு பகுதியா இருக்கலாம்.
நம்மளோட உள்மனசாட்சி மாதிரி.
ஆமா, உங்க மனசுல இருக்கிற மிகப்பெரிய வலிய, பயத்தை, காயத்தை எதையும் மறைக்காம, எந்த முகமுடியும் போடாம அந்த உள் மனசாட்சி முன்னாடி வச்சா எப்படி இருக்கும்? தப்பிச்சு ஓடுறத நிறுத்திட்டு அதோட சும்மா உட்காந்து இதுதான் நான், இதுதான் என் வலின்னு முழுமையா ஒப்புக்கிட்டா என்ன நடக்கும்?
அந்த வலியோட தன்மை அப்போ எப்படி மாறும்? இத பத்தி நீங்க சிந்திச்சு பாருங்க.